ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள்லையும் ஆண்டவர் உங்களை சந்திக்க வைத்திருக்கிறார், உங்களோடு பேச வைத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. சின்ன சின்ன காரியங்கள் அல்ல, பெரிய பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. இந்த சின்ன காரியத்தை செஞ்சா எனக்கு போதும் ஆண்டவரே, நான் பெரிய காரியத்தெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த நாள் ஆண்டவர் சொல்ல, நான் பெரிய பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். நீங்க பயப்படுகிற எந்த காரியமும் சம்பவிக்காது. சூழ்நிலையை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. சூழ்நிலையை மாற்றுகிறவர் உங்க கூட இருக்கிறாரு இந்த நாள்ல. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் பெரிய காரியங்களை, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நான் மகிழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லும்படியான காரியங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கலங்கி தவிக்கீங்களா? இல்லவே இல்லை. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருங்க. பெரிய காரியத்தை செய்ய போறாங்க. இந்த நாட்களை நீட் தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்வுல எப்படியாவது வெற்றி பெறணும்னு சொல்லி பிள்ளைங்க முயற்சி பண்ணி இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். மாபெரும் வெற்றியை அவர்கள் பெற்றுக்கொள்ள போகிறாங்க. யாரெல்லாம் எங்கிட்ட ஜெபிக்க சொல்லி அனுப்பியிருந்தீங்களோ அவர்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் அந்த காரியத்துல பெரிய காரியத்தை செயல்படுத்த போகிறார். அந்த காரியத்துல ஒரு வெற்றியை கொடுக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதுலெல்லாம் இந்த நாள்ல பெரிய காரியங்களை செய்யணும், திருமண காரியத்துல, படிப்பு காரியத்துல, வேலை காரியத்துல இன்றைக்கு எனக்கு பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? அந்த காரியத்தை ஆண்டவர் அப்படியே செய்து முடிக்க போகிறார். சின்னதா செய்யலைங்க, பெரிய காரியங்களை செய்து உங்களை மகிழ்ந்து களி கூறும்படியான காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறத்தக்கதாக உடைய வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறீரப்பா.
இந்த நாளிலும் கூட ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இந்த நாள்ல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த நாட்களை கடன் கொடுக்கத்தக்கதாக அவர்கள் மகிழ்ந்து கலிகூறத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் தொட்டு சுகப்படுத்துங்க. விசேஷமாய் கேன்சர் வியாதியில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாள்ல நீர் தொட்டு நீர் பெரிய காரியங்களை செயல்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன் சப்பா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை நீர் கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எக்ஸாம் எழுதியிருக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நீட் தேர்வுல அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெற நீர் உதவி செய்வீராக. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.